யார் கட்சி ஆரம்பித்தாலுமே நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த சூழலையும் எந்த இடத்துலையும் வந்து நான் முதலமைச்சர், நாளைய முதல்வர் அப்படின்னு சொல்ல மாட்டார். அம்பேத்கர் இயக்கங்களையோ இல்லை பெரியார் இயக்கங்களையோ இல்லை ஒரு தலித் இயக்கங்களையோ இல்லை தமிழ் தேசிய இயக்கத்தையோ கூட இப்படி எந்த காலத்திலும் பேசும் பொருளாக கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மார்க்சியத்திலிருந்து, தலித்தியத்திலிருந்து, பெரியாரியிலிருந்து அம்பேத்கர் அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை ஒரு ஒரு கோட்பாட்டு அரசியலாக இந்த மண்ணில் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு கோட்பாட்டு அரசியலுக்காக தான் இந்த கூட்டணியில் இருக்கோம். திமுகவோட ஒரு தத்துவார்த்த ரீதியான கூட்டணி தான் இந்த கூட்டணி ஒழிய இது சீட்டு நோட்டுக்காக கூட்டணி கிடையாது. 2016 மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு 2017 இருந்து 24 வரைக்கும் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். இப்போ வரைக்கும் 26லயும் கூட்டணியில் இருப்போம். இன்றைக்கு இருக்கிற இந்தியாவில் தலித் இயக்கங்கள் எல்லாமே சோரம் போயிட்டாங்க ஏதோ ஒரு வகையில் பிஜேபியோட. அம்மா முதலமைச்சர் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அமைதியாக இருக்கும்போது அண்ணன் எழுச்சி தமிழர் தான் முதல் முதல்ல பார்த்து அவங்கள போய் சந்திக்க போனவர். எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் யார்கிட்டையும் காசு வாங்க கைண்டி சொல்ல சொல்லுங்க. எந்த கூட்டணி, திமுக கூட்டணி வச்சுக்கோங்க. இந்த கூட்டணி வந்து ஒரு கோட்பாட்டு கூட்டணி, ஒரு தத்துவார்த்த ரீதியான அரசியல் ரீதியான கூட்டணி ஒழிய இது சீட்டுக்காக நோட்டுக்கான கூட்டணி கிடையாது. திமுக கூட்டணிக்குள்ள இருந்தாலுமே 29 போராட்டத்தை நடத்தியிருக்கோம் இந்த 3.5 ஆண்டுகளில். புத்தாண்டு கொண்டாட்டம் நடக்கும்போது 31ஆம் தேதி முதல் நாள் விடுதலை சிறுத்தைகள் புதுக்கோட்டையில் போராட்டம் நடத்தியிருக்கோம். அந்த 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 வேங்கைவயல் பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தோம்ல, செய்தி ஆக்குறோம்ல, அந்த பங்கு மாலினுக்கு இருக்கு. நான் செய்தி ஆக்குறேன்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளைஞரணியின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு malin அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்குது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் விடுதலை சிறுத்தைகளை மையமாக வச்சு தான் எல்லா பேச்சுவார்த்தையுமே நடக்குது. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும். ஆனால் குறிப்பாக சமீபமாக thirumavalavan வந்து அடிக்கடி அவர்கள் எனக்கும் முதல்வராக வேண்டும் என்கிற ஆசை இருக்குது, அதுக்காக தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பல்வேறு நிகழ்வுகளில் பதிவு செய்கிறாங்க. எதனால் அப்படி பதிவு செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் வந்து அண்ணன் வந்து எங்கேயும் பெருசாக சொல்ல மாட்டார். ஏனென்றால் தமிழ்நாட்டில் யார் கட்சி ஆரம்பித்தாலுமே நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. நாளைய முதலமைச்சர்னு சொல்லி தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி 90 தொடக்கத்திலிருந்து 99 தேர்தல் புறக்கணிப்பு காலம் வரை இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக சாதி ஒழிப்பு களத்தில் ரத்தத்தை சிந்தி விடுதலை சிறுத்தை இயக்கத்தை வளர்த்தார். அப்படி ஒரு பெரிய பேர் இயக்கமாக அன்றைக்கி வளர்ந்து நிற்கிற காரணம் வந்து பல்வேறு தோழர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். பல்லாயிரக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் சிறைக்கு சென்றார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இது. ஏதோ தேர்தல் அரசியலுக்காண்டி இப்படி ஒரு இயக்கம் உருவாகலாம். இன்றைக்கு தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு 99 பிறகு 2024 வரையும் விடுதலை சிறுத்தை நிலைப்பாடு என்னவென்றால், அடுத்த தலைமுறையை அரசியல்படுத்துவது, அதிகாரத்தை நோக்கி இந்த சமூகத்தை அமைப்பாக்கி கொண்டு போவது, ஒரு அதிகார பரவலுக்கு இந்த சமூகத்தை கொண்டு போவது.
ஆனா தொடர்ந்து அதிமுகல ஜெயக்குமார் சொல்றாரு, சமீபத்துல இன்பதுரை கூட திருமா அண்ணன் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை சொல்றாரு. தவெகவும் அதற்கான சமிக்கைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, பொது அரசியல் மைய நீரோட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளை இப்படி அதிமுக, தவெக பல்வேறு கட்சிகள் பேசுவது எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
சீமான் தொடர்ந்து அண்ணன் அண்ணன்னு பேசிட்டு இருக்கிறாரு.
மகிழ்ச்சி தாங்கிறான். எங்களை பற்றி பேசுவது மகிழ்ச்சி தான். ஏனென்றால் இப்படி ஒரு அம்பேத்கர் இயக்கங்களையோ இல்லை பெரியார் இயக்கங்களையோ இல்லை ஒரு தலித் இயக்கங்களையோ இல்லை தமிழ் தேசிய இயக்கத்தையோ கூட இப்படி எந்த காலத்திலும் பேசும் பொருளாக கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மார்க்சியத்திலிருந்து, தலித்தியத்திலிருந்து, பெரியாரியிலிருந்து அம்பேத்கர் அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை ஒரு ஒரு கோட்பாட்டு அரசியலாக இந்த மண்ணில் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி பேசும்போது எங்களை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்களே இன்னைக்கு தான், இதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆனா தொடர்ந்து நாங்க இந்த அணியில தான் இருக்கிறோம், இந்த அணியில தான் இருக்கிறோம், உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இல்லை, எதுக்காக எங்க நான் போனாலும் இதே கேள்வியை கேட்குறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை சிதைப்பதற்கு, உடைப்பதற்காக தான் இந்த மாதிரி கேள்வி உருவாக்கிட்டே இருக்காங்க. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து தொடர்ந்து ஊடகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, 2026 விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி தான் இருப்போங்கிறாரு. சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ எண்ணிக்கை பெறத்தை வலுப்பெற வைக்கிறதுக்காகலாம் நாங்கள் வந்துட்டு என்னைக்கு எந்த காலத்திலுமே அப்படி முடிவு செய்யலை.
ஆனா தினமலர் பத்திரிகையில 23ல இருந்து 26 சீட்டு கேட்குறாங்க திமுக கூட்டணியில.
ஏனென்றால் மகிழ்ச்சி தாங்கிறோம், எழுதுங்க எழுதுங்கிறோம். எங்களை
ஆனா 10க்கு மேல திமுக தர முடியாதுன்னு சொல்றாங்க, 9 தாண்ட மாட்டோம்னு சொல்றாங்க அப்படின்னு தினமலர்ல பதிவு செஞ்சிருக்காங்க.
இல்லைங்க, ஏற்கனவே 10 சட்டமன்ற தொகுதியை திமுக கூட்டணியில் கலைஞர் இருக்கும்போது நாங்கள் வாங்கியிருக்கோம். 2001 வாங்கி நின்றுருக்கோம். ஏனென்றால் நாங்கள் வந்து ஒரு கோட்பாட்டு அரசியலுக்காக தான் இந்த கூட்டணியில் இருக்கோம். திமுகவோட ஒரு தத்துவார்த்த ரீதியான கூட்டணி தான் இந்த கூட்டணி ஒழிய இது சீட்டு நோட்டுக்காக கூட்டணி கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தீங்கன்னா கூட்டணி இருந்த கட்சிகள்லாம் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே இருக்குது, பாஜக எங்கே இருக்குது, அதிமுக எங்கே இருக்குது, டிடி தினகரன் எங்கே இருக்காரு, இந்த கட்சிகள்லாம் பாருங்க, பாரிவேந்தர் எங்கே இருக்காரு, ஏசி சண்முகம் எங்கே இருக்காரு, இப்படி நீங்கள் பட்டியல் போட்டே பார்க்கலாம். இந்த கட்சியெல்லாம் இன்னும் தனித்துவமாக உதிரியாக தான் இருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் பாருங்க, விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரிகள், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய முஸ்லீம் லீக்கு, வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் அந்த கூட்டணியில் இருக்க மாதிரி இல்லையா?
ஆனா யார் மீதும் வராத சந்தேகம் vck மேல மட்டுமே அந்த சந்தேகம் வந்துட்டு இருக்கு.
இல்லை, நாங்கள் எங்கள் மீது சந்தேகம்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு கோட்பாட்டை சொன்னால் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு அரசியல் கோட்பாட்டை நாங்கள் வச்சுருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் 99 தேர்தல் பாதைக்கு வந்தபோது கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரம்னு சொன்னோம். அடுத்த தேர்தலில் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னோம். நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் கருத்தரங்கு நடத்தியிருக்கோம். தொடர்ந்து இந்த முழக்கத்தை வந்து நாங்கள் முன்மொழிந்தால் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் மக்கள் நல கூட்டணி உருவானுச்சு. அப்போ இந்த கருத்தியல்ங்கிறது அதிகாரம் என்பது ஜனநாயகத்தில் பரவலாக்கப்படணும் அப்படின்ற கருத்தியல் தான் ஒழிய இது யாருக்கு எதிரான கருத்தியல் கிடையாது. இதை யார் வேணாலும் பேசலாம்.
ஆனா ஒரு புத்தக நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ஒரு சாதாரண விஷயம். அதிலும் குறிப்பா அம்பேத்கர் பத்தின ஒரு புத்தகம். அதுல வந்து தலைமை திமுக தலைமை சங்கடப்படும், நாங்க கலந்துக்கிடல அப்படின்லாம் சொல்றதெல்லாம்
இல்லை, அப்படிலாம் எங்கேயும் அண்ணன் சொல்லலை. நீங்களாம் இட்டுக்கட்டி சொல்லக்கூடாது. அப்படிலாம் எங்கேயும் அவர் பேசலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆலோசனைப்போம், முடிவு செய்வோம், கலந்து பேசி சொல்லுவோங்க.
நிர்வாகிகளோட கலந்து பேசுவோம்.
இது என்னன்னா வந்து ஒரு கட்சியினுடைய தலைமை அப்படி தான் சொல்லும். ரெண்டாவது வந்துட்டு அது ஒரு விகடன் மட்டும் நடத்துறது, விகடன் வந்து நடத்தி எல்லாரையும் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டு இருந்தா கூட ஓகே. இப்போ நீங்கள் விகடன் விருது கொடுப்பாங்க, அங்கே எல்லா அரசியல் கட்சியும் போவாங்க. மற்ற தொலைக்காட்சிகள் விருது வழங்க நடத்துவாங்க, அங்கே எல்லா அரசியல் கட்சியும் போவாங்க. ஆனால் இங்கே நடிகர் விஜய் தாவேக்காவையும் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் மென்ஷன் பண்ணி இப்படி நடத்துறது, இது ஒரு கூட்டணிக்கு ஒரு சலசலப்பு உண்டு பண்ணுங்கிற எங்களுக்கு ஒரு தலைவருக்கு வந்து மனசில் இருக்கும். இது யதார்த்தம் தான்.
இல்ல திமுக புரிஞ்சுப்பாங்கங்கிற வார்த்தையெல்லாம் எதுக்கு?
இல்லை, எங்களை புரிஞ்சுருப்பாங்கல்ல. இப்போ நீங்கள் நாங்கள் வந்து தேர்தலுக்காக கூட்டணி கிடையாது, புரியுங்களா உங்களுக்கு? 2016 மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு 2017 இருந்து 24 வரைக்கும் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். இப்போ வரைக்கும் 26லையும் கூட்டணியில் இருப்போம், புரியுதுங்களா? அப்போ நாங்கள் ஒரு கொள்கைக்காக இந்த கூட்டணியில் இருக்கோம். சனாதனத்தை வேறு இருப்போம், தமிழ்நாட்டுக்குள்ள சனாதனத்தை ஊடுருவக்கூடாது. பாஜக பாசிச கட்சி, பாட்டாளி மக்கள் சாதிவாத கட்சி, இந்த இரண்டு கட்சியும் தமிழ்நாட்டு அரசியல் அப்புறப்படுத்துன்ற ஒரு அரசியல் நிலைப்பாடுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? இன்னைக்கு இந்திய அளவில் சனாதனத்தை வேற இருப்போம்னு பேசிக்கிட்டு இருக்கோம், தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு இருக்கிற இந்திய அளவு தலித் இயக்கங்கள் எல்லாமே சோரம் போயிட்டாங்க ஏதோ ஒரு வகையில் பிஜேபியோட. அப்போ இன்னைக்கு ஒரு மாற்று அரசியலை கருத்தியலை வலிமையாக சொல்லி நிற்கிறோம்ல, எதிர்த்து நிற்கிறோம்ல. தந்தை பெரியாருக்கு அடுத்து, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அடுத்து இன்றைக்கு சனாதன கருத்தில் வலிமையாக நிற்கிற இந்தியாவிலே ஒரு பேர் இயக்கம்னா விடுதலை சிறுத்தைகள் தான்.
ஆனா முதல்வர் அவர்களே சொல்றாரு, என்னுடைய உள்ள ஓட்டத்தை சகோதரர் திருமா புரிஞ்சுப்பாங்க அப்படின்லாம். இதெல்லாம் ஒரு சந்தேகம் இல்லாம இப்படிலாம் பேச்சுக்கள்லாம் வராதுல்ல.
உள்ள ஓட்டத்தைனா எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தையால் யாருக்கும் எந்த இது வந்துடக்கூடாதுன்னு அண்ணன் நினைப்பார், எழுச்சி தமிழர் நினைப்பார். நம்மளால் ஒருத்தர் மன சங்கடப்படக்கூடாது, அது கட்சி தொண்டராக கூட இருந்தால் சரி, கட்சி தொண்டர்கிட்ட கூட வந்து கடித்து பேச மாட்டார், கோவப்பட்டு பேச மாட்டார், நம்மளால் புண்பட்டக்கூடாது மனசு. அப்படி ஒரு இலகிய மனம் உள்ளவர். அவர் எப்படி கூட்டணியை விட்டு முரண்பட்டு பேசுவார்? ஒரு இலகிய மனம் உள்ளவர் கூட்டணியை பற்றி எப்படி முரண்பாட பேசுவார்?
ஆனா கூட்டணிக்கு இன்னும் ஒரு 1, 1.5 வருஷம் இருக்குது.
அதிமுக மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்றாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்போது
வந்து அவங்க கட்சிக்குள்ள இருக்காங்கல்ல, அந்த கூட்டணி முதல் ஒன்றாக்க சொல்லுங்க. டிடி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலா அம்மாவையும் சேர்த்து அவங்கள முதல் ஒன்றாக்க சொல்லுங்க. அப்புறம் வந்து மெகா கூட்டணி உருவாகட்டும். புரியுதா உங்களுக்கு? முதல் அதிமுகங்கன்னா யார்? எடப்பாடியாரா, சசிகலா அம்மாவா, ஓபிஎஸ்ஸா, தினகரன் சொல்ல சொல்லுங்க. அப்புறம் வந்து ஒரு மெகா கூட்டணி உருவாகட்டும்.
ஆனா தொடர்ந்து ஜெயக்குமார் விசிகாவை கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க.
எங்கள் மேலே ஒரு நன்மதிப்பு இருக்குது இந்த சமூகத்தில், தமிழ் சமூகத்தில், குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லார்ட்டையுமே வந்து அண்ணன் வந்து யதார்த்தமாக பழகுவார். எழுச்சி தமிழர் யதார்த்தமாக பழகுவார். யாருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லுவார். நீங்கள் ஒரு தகவல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். அம்மா முதலமைச்சர் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அமைதியாக இருக்கும்போது அண்ணன் எழுச்சி தமிழர் தான் முதல் முதல்ல பார்த்து அவங்கள போய் சந்திக்க போனவர். சசிகலா அவரை சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தவர். அதற்கப்புறம் தான் எல்லா தலைவரும் அங்கே போனாங்க. அப்படி ஒரு அரசியல் நாகரிகத்தை, அரசியல் பண்பியலை அண்ணன் அவர்கள் செய்வார் எப்பயும். ஆகையால் நாங்கள் எல்லாத்தையும் நட்பாக தான் இருப்போம். அதுக்காண்டி நாங்கள் கோட்பாட்டு ரீதியாக அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு எதிர்த்தா கூட அங்கே கூட பொன்னார அண்ணன் தான் சொல்லுவார். அண்ணன் பொன்ராசன் பொன்னார் அண்ணன் தான் சொல்லுவார். தமிழிசை அம்மா அக்கான்னு தான் சொல்லுவார். அப்போ அது ஒரு நாகரிக அரசியல் தானே. வட மாநிலங்கள்லாம் நீ பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் ஒரே இடத்துல டீ பார்ட்டி ஒன்றா நிற்பாங்க, ஒரு டீ பார்ட்டி நிற்பாங்க, ஒரு திருமண நிகழ்ச்சி கலந்துவாங்க. தமிழ்நாட்டில் தான் அப்படி ஒரு சூழல் மாறிடுச்சு. அதை வந்து இன்னைக்கு நாகரிகமாக தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் முன்மொழிஞ்சிக்கிட்டு இருக்கோம், முனைப்போடு நடந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப அதிமுக கூட்டணிக்கு விசிகா வந்தா இங்க இருக்கிறத விட பல மடங்கு இல்ல இல்ல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்தா அதிகமான சீட்டுகள் கிடைக்கும்.
அப்படி ஒரு கூட்டணியை உருவாகாதீங்க. நீங்களே ஒரு கற்பனை, நீங்கள் இல்லை நீங்களே ஒரு கற்பனை உருவாக்காதீங்க. அதிமுக விசிகா கூட்டணி, நாங்கள் கூட்டணி இருக்கோம்ல, விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கோம். எங்கள் கூட்டணி பலமாக இருக்குது. அதான் நான் முன்னாடி சொல்லிட்டேன். அங்கிட்டு இருக்கவங்க பாருங்க, பாஜக, பாமக, அதிமுக எல்லாத்தையும் பாருங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரே கூட்டணியில் இருந்தவங்க. 2017 16க்கு பிறகு 17க்கு பிறகு ஒரே கூட்டணியாக இருந்தவங்க இன்னைக்கு தனித்தனியாக இருக்காங்க, உதிரியாக இருக்காங்க.
இல்ல vck வெளியே பாமக உள்ள அப்படின்லாம் பேசுறாங்க.
நீங்கள் பாமக உள்ள வரும், நீங்கள் vck வெளியே போனாங்க பாமக உள்ள வரும். விசி எங்கே வெளியே போச்சு? விடுதலை சிறுத்தைகள் 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருப்போம்னு சொல்கிறோம்ல, நாங்கள் எங்கே வெளியே போனோம்? நீங்கள் ஊடகங்கள் தான் வந்து, பத்திரிகைகள், ஊடகங்கள், சமூக இணையத்தை நடத்துகிறவங்க தான் வந்துட்டு எப்படியாவது விடுதலை சிறுத்தையை கார்னர் பண்ணி உடைக்க முடியுமா, எப்படினாச்சும் பண்ணி திமுகவிலிருந்து வெளியே வரலாமா, அப்படி ஒரு நினைப்பு இருக்குது. அது கட்டாயம் நடக்காது. ஏனென்றால் நாங்கள் உறுதியாக இருக்கும், தெளிவாக இருக்கும். இந்த கூட்டணி வந்து ஒரு கோட்பாட்டு கூட்டணி, ஒரு தத்துவார்த்த ரீதியான அரசியல் ரீதியான கூட்டணி ஒழிய இது சீட்டுக்காக நோட்டுக்கான கூட்டணி கிடையாது.
இப்ப திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு திருச்சியில பேசும்போது.
கூட்டணிக்காகன்னு வர்றாங்க, 20 சீட்டு கேட்குறாங்க, 50 கோடி 100 கோடி கொடுன்னு கேட்குறாங்க, எடப்பாடியார் வந்து எங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இப்படி ஒரு கருத்தை வைக்கிறாரு. யாரை சொல்லியிருப்பாங்கன்னு?
எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் யார்கிட்டையும் காசு வாங்கணும்னு கையெண்டி சொல்ல சொல்லுங்க. எந்த கூட்டணி, திமுக கூட்டணி வச்சுக்கோங்க, விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம். யார்கிட்டையுமே காசோ சீட்டோ பேரம் பேச மாட்டோம்.
இல்லை, அவர் சொல்லும்போது ஸ்டாலின் அவர்கள்ட்ட அவ்வளோ காசு இருக்குது.
இல்லை இல்லை நீங்கள் ஒரு நீங்கள் எந்த காலத்திலுமே இந்த விடுதலை சிறுத்தைகள், அதெல்லாம் தான் நாங்கள் வந்துட்டு திமுக கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே 29 போராட்டத்தை நடத்தியிருக்கோம் இந்த 3.5 ஆண்டுகளில். வேங்கவேலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கொடிமர பிரச்சனையாக இருக்கட்டும், காவல்துறை கண்டித்து நேற்று முன்தினம் கூட வந்து பொள்ளாச்சியில் விடுதலை சிறுத்தையுடைய மாவட்டத்தை கைது பண்ணிட்டாங்க. அதை கண்டித்து போராட்டம் பண்ணியிருக்கோம், காவல்துறை கண்டித்து. அப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டு முழுக்க சாதி வன்கொடுமைக்கு எதிராகவும் ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் உங்க மேல ஒரு விமர்சனம் இருக்குதுல்ல, அதிமுக ஆட்சி காலத்துல கடுமையா எதிர்த்தது போல இப்ப எதிர்க்கிறது இல்ல.
ஏங்க அதுதான் சொல்றேன், 29 போராட்டம்.
இல்ல, அந்த அந்த 29ல வேங்கைவயலும் கள்ளக்குறிச்சியும் தோழமை சுட்டுதல்.
வேங்கைவயல் யார் எப்படி வெளியே கொண்டு வந்தா, வேங்க வேலை யார் பேசுனா? புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்கும்போது, நாடு புத்தாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. புத்தாண்டு கொண்டாட்டம் நடக்கும்போது 31ஆம் தேதி முதல் நாள் விடுதலை சிறுத்தைகள் புதுக்கோட்டையில் போராட்டம் நடத்தியிருக்கோம். அந்த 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 வேங்கைவயல் பிரச்சனையை வெளியே கொண்டு வந்தோம்ல, செய்தி ஆக்குறோம்ல, அந்த பங்கு மாலினுக்கு இருக்கு. நான் செய்தி ஆக்குறேன், எங்கள் தலைமை பாலசங்கர் சொல்கிறேன், இந்த மாதிரி வேங்கைவயல் பிரச்சனை சொல்கிறான். அங்கே உள்ள தோழர்கள் எனக்கு தகவல் சொல்லும்போது வெளியே செய்தி ஆக்குறேன், ஊடகத்தில் பேசுகிறேன். முதல் முதல் ஊடகத்தில் பேசுகிற விடுதலை சிறுத்தைகள் நான் தான். அப்போ நாங்கள் எங்கே விட்டுட்டு போயிட்டோம்.
ஆனா தோழமை சுட்டுதல்
ஒன்று, கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி இறக்கும்போது அதையும் முதல்ல பேசுனது malin தான். நாங்கள் தான் பேசினோம், விடுதலை சிறுத்தை தான் பேசினோம். ஏன்னா ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், 10,000க்கு மேற்பட்ட திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த நிர்வாகத்தை, அந்த சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகத்தை மூடணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினோம். நாங்கள் எங்கே வந்துட்டு சோரம் போயிட்டோம். அதெல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல பள்ளி நிர்வாகம், காவல்துறை கண்டனம் எல்லாமே இந்த அளவோட தான் இருக்குது, அரசாங்கத்தை நோக்கி வர்றதே இல்லை.
நீங்கள் காவல்துறை யாரோட இருக்குது? திமுக தான் இருக்குது. திமுக காவல்துறை தானே. யாரை கண்டிக்கிறான்? திமுக காவல்துறை கண்டிக்கிறான்.
ஆனா அதிமுக ஆட்சியில எடப்பாடியின் காவல்துறையே இப்படி வார்த்தைகள்லாம் வந்துச்சு.
இல்லை, எப்பயுமே நாங்கள் காவல்துறை வந்து எந்த காவல்துறை எந்த ஆட்சியில், அது திமுக ஆட்சியோ இல்லை அதிமுக ஆட்சியோ யாராக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தான் இருப்பாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் அது இன்னைக்கு கூடுதலாக இருக்காங்க. இன்றைக்கு காவல்துறையில் உளவுத்துறையாக இருக்கட்டும் காவல்துறையாக இருக்கட்டும் சாதியவாதிகளும் சனாதனவாதிகளும் கூட்டிட்டாங்க. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், சனாதன சக்திகள் கூட்டிட்டாங்க காவல்துறையில். பெரும் அதிகாரிகளாக வந்துட்டு எந்த கட்சி மாவட்ட கைது பண்ண முடியுமா? தொற்றுவீங்களா நீங்கள்? ஆனால் விசிகாவுடைய மாவட்டத்தை தொடர்றீங்க. நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறனால தான் நாங்கள் நிதானமாக கையாண்டுகிட்டு இருக்கோம். விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது எந்த நேரத்திலும் பொதுமக்களை பாதிச்சிடக்கூடாது, பொது சமூகத்துக்கு குந்தகம் வந்துடக்கூடாது, நிதானமாக இருக்கும். ஏன்னா எங்களுடைய கடந்த காலம் என்பது பெரிய போராட்ட களம். ஆனால் இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் ரொம்ப நிதானமாக தெளிவாக எந்த அரசியலாக இருந்தாலும் அது பிற சமூகத்தை புண்பற்றக்கூடாது, பிறர் மனசு நோகிடக்கூடாது அப்படின்ட்டு தெளிவாக கவனமாக நிதானம் கையாண்டுகிட்டு இருக்கான். நாங்கள் வந்து காவல்துறையை கூட ஒரு சில காவல்துறையை சொல்கிறோம், எல்லா காவல்துறையும் சொல்லலை, அதிகாரியும் சொல்லலை. ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் சாதியவாதிகளும் சனாதனவாதிகளாக இருக்காங்கன்னு தான் சொல்கிறோம். ஒட்டுமொத்த காவல்துறை சொல்லலையே. அப்போ எங்கேயோ ஒரு காவல்துறை, எங்கேயோ ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, எங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கலை. இரண்டாவது, அந்த அதிகாரிகளுக்கே நாங்கள் திமுக கூட்டணி ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறது பிடிக்கல அந்த அதிகாரிகளுக்கே, புரியுதுங்களா? அதனுடைய வெளிப்பாடு தான் எங்களுடைய கைது, எங்களுடைய நிர்வாகிகள் கைது நடவடிக்கை, கொடிமரத்தை ஊண்ட விடாமல் பண்ணுறது, கொடிமரத்தை இடிக்கிறது, உடைப்பது, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் மீறி தான் நாங்கள் கூட்டணியில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா சமீபமா அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் ஒரு பெரிய பேசுபொருளா மாறுது. குறிப்பா ஒரு திருமண விழாவில் கலந்துக்கிட்டு பிரச்சனை வரணும் தான் காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு அதை யாரை குறிப்பிட்டு பேசுறாரு?
நீங்கள் அது ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும், அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். எடுத்து போகிற செய்தி இருக்குல்ல, தலைப்பு செய்தி இருக்குல்ல, விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு இருக்குல்ல, விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறதே ஒரு இதாக இருக்குல்ல. அப்போ நீங்கள் பிரச்சனை வரணும்னு இல்லை, எங்கள் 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 நாங்கள் எங்கள் பிரச்சனையை மட்டும் பேசணும், எங்கள் பிரச்சனையை பேசுனா மக்கள்கிட்ட போய் சேருன்றது சொல்கிற வார்த்தை தான், எங்களையும் பேசுங்கன்னு சொல்கிற வார்த்தை தான், ஊடகங்கள் எங்களையும் எழுதுங்கன்னு சொல்கிற வார்த்தை தான். பிரச்சனை வரணும்னு சொல்கிற வார்த்தை கிடையாது. எங்களை எழுதுங்க, எங்களை பேசுங்க. இன்றைக்கு தானே ஊடகங்கள் எங்களை பேசுது, எழுதுது. விடுதலை சிறுத்தைகளை இன்றைக்கு தானே ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்கு, ஊடகங்கள் எழுதுது. எங்களை தவறாக கூட சில பேர் எழுதுறாங்க.
இல்லை, இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க, ஆனா அதை டிமாண்டா வைக்கிறது இல்ல.
இது ஒரு கருத்தியலுங்க, டிமாண்டு வேறங்க, டிமாண்ட் வேற, கருத்தியல் வேற. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் என்பது கருத்தியல். இது ஒரு ஜனநாயகப்படுத்த வேண்டும், அதிகாரத்தை பரவலாக்கப்படணுங்கிறோம். இது வந்து டிமாண்ட், இது எல்லா கட்சியும் பேசணுங்கிறோம். இதை எல்லா கட்சியும் பேசணும், இது டிமாண்ட் கிடையாது. அதிமுகவும் பேசணும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத. பிஜேபியும் பேசணும், தவெகவும் பேசணும், திமுகவும் பேசணும், எல்லா கட்சியும் பேசணுங்கிறோம். இது இந்த அதிகாரத்தை பரவலாக்கப்படணுங்கிறோம். இது ஒரு கருத்தியல்.
திமுக
கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரம் சொல்றோம், கோட்பாடு வச்சிருக்கோம். இது ஒரு கோட்பாடு. கடைசி மனிதன் ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரங்கிறோம். அனைத்து தரப்பு மக்கள், எளிய மக்கள்கிட்டையும் அதிகாரம் போய் சேரணுங்கிறோம். இது தத்துவார்த்த ரீதியான அரசியல் நிலைப்பாடு. இதை எல்லாரும் பேசுங்கிறோம், அவ்வளவுதான்.
திமுக மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கும்போது கூட vck அந்த டிமாண்டை வைக்கல, கருத்தா தான் வைக்கிறாங்களே ஒழிய அதை அழுத்தமா கொடுக்கறது இல்ல.
நீங்க எல்லா காலமும் ஒரு காலம் மாறிட்டே வரும், புரியுதுங்களா? அது ஒரு அரசியல் சூழல் மாறிக்கிட்டே வரும். அப்போ அரசியல் சூழல் மாறும்போது விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு சில கோட்பாட்டு அரசியல் வச்சுருப்போம். அதை நாங்கள் வந்து காலத்தின் தேவை கருதி, அரசியல் சூழல் கருதி நாங்கள் பேசுவோம். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் 90 தொடக்கத்தில் பேசின அரசியல்.
ஆட்சியிலும் அதுங்க அதிகாரத்திலும் பங்குறதெல்லாம் 99 பேசுனது. கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரங்கிறது 99 பேசுனது. நாங்கள் அப்போ பேசுனது தெரியலை, ஊடகங்கள் எழுதலை. இன்னைக்கு நாங்கள் சொல்லும் போது எழுதுது, ஊடகங்கள் பேசுது.
இப்போ அன்புமணி அவர்கள் பேசும்போது 2026 வந்து கூட்டணி ஆட்சி தான் முடிவு செய்யும், அதை பாமக தான் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
மகிழ்ச்சி தான், வாழ்த்துக்கள் அவருக்கு, மகிழ்ச்சி தான்.
இல்லை, அப்படி தீர்மானிக்கிற இடத்துல vck இருக்குதா?
தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் பேசும் பொருளாக இருக்கா இல்லையா? இன்னைக்கு இருக்கா இல்லையா? ஊடகங்கள் பேசுதா இல்லையா? இன்னைக்கு டிபேட் நடக்குதா இல்லையா?
ஆனா ஏன் vck வந்து கூட்டணி ஆட்சி யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாடு ஏன்?
அப்படிலாம் போக முடியாது, அப்படிலாம் போக முடியாது. RSS கூட சொல்லுவான், பிஜேபி சொல்லுவாங்க, கூட்டணி ஆட்சி சொல்லுவாங்க, அவங்க கூட போயிடுறதா?
இப்போ திமுக மத்தியில கூட்டணி ஆட்சியில பங்கு பெறாங்கல்ல, பாஜக கூடயும் பங்கு பெற்றிருக்காங்க, காங்கிரஸ் கூடயும் பங்கு பெற்றிருக்கிறாங்க.
இந்திய தேசிய அரசியல் வேறு, தமிழ்நாட்டு சூழல் அரசியல் வேறு.
இல்லை, பக்கத்து மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி கொடுக்குறாங்க.
இல்லை அங்கே நீங்கள் பக்கத்து மாநிலத்தில் கூட வந்துட்டு அங்கே வந்து என்ன சூழல் நடந்துன்னு பார்க்கணும். இங்கே அப்படி சூழல் நடக்கலை.
இல்லை, சிங்கிள் மெஜாரிட்டி இருந்தா கூட பவன் கல்யாணுக்கு துணை முதல்வரே கொடுத்துருக்குறாங்க.
ஏங்க அப்போ அங்கே இப்போ எழுத்து வீட்டுக்காரி பிள்ளை பற்றுட்டான்னு நான் பிள்ளை பற்றுக்க முடியுமா? என் புருஷன் கூட நான் வாழ்ந்தால் பிள்ளை பற்றுக்க முடியும். அதுக்கான சும்மா பிள்ளை பற்றுக்க முடியுமா? அப்படி பிள்ளை ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அரசியல் சூழல் இங்கே அதான் மலரணும். எல்லாருக்குமே அந்த எண்ணம் உருவாகணும். நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு போட்ட ட்விட் போட்டது இருக்கும்ல, ட்விட் போட்டு ஒரு பிரச்சனை ஆச்சுல, அதில் தான் கோவி செழியன் தானே உயர்கல்வி அமைச்சர் கொடுத்தாங்க.
உயர்கல்வித்துறை அமைச்சர்.
மதிவாணன் இருக்கார்ல, இது வரைக்கும் அருந்தர்களுக்கு வந்துட்டு ஆதிநாளத்தில் கொடுக்கல எந்த ரெண்டு கட்சியுமே. முதல் முறையாக இப்போ தான் கொடுத்துருக்காங்க மதிவாணனுக்கு. அப்போ நாங்கள் பேசுகிற ட்விட் போட்ட ஒரு அரசியல் இருக்குல்ல, அதிலே சூழல் மாறுதா இல்லையா திமுகக்குள்ள? இதெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க யாரும்? அப்போ இதெல்லாம் இங்கே அரசியல் நிலைப்பாடு தானே. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ.
இல்லை, திருமா வந்து துணை முதல்வர் கோரிக்கை எழுப்புனதுனால தான் கோவிச்செழியனுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க. இந்த பேச்சை மட்டுப்படுத்துறதுக்காக தான் இங்கே ஒருத்தருக்கு பதவி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க.
ஏன் கொடுத்தாங்களா கொடுக்கலையா? கொடுத்தாங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த சூழலையும் எந்த இடத்துலையும் வந்து நான் முதலமைச்சர், நாளைய முதல்வர் அப்படின்னு சொல்ல மாட்டார்,
இல்லை, அப்படி சொல்றது தப்பு எதுவும் இருக்கா சார்?
சொல்ல மாட்டாருங்கிறான். ஏனென்றால் பொது சமூகம் இங்கே எல்லா சமூக மக்களுமே வந்துட்டு நம்மளை ஏற்றுக்கொள்ள மனநிலை உருவாக்கணும், அதுதான் முக்கியம். ஏனென்றால் இங்கே வந்தாங்கல்ல, நாளைய முதல்வர் நான் தான் நாட்டை ஆளப்போன்னு வந்தாங்கல்ல, காணா யாருமே காணா. 90 தொடக்கத்திலிருந்து 2001 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் சாதிய கட்சிகளுடைய கோலோச்சி தமிழ்நாட்டில் பயங்கரமாக இருந்துச்சு. இன்னைக்கு இருந்த சாதிய கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதிமுக திமுக சரண்டர் ஆயிட்டாங்க. பெரும் கட்சி நடத்தின எல்லாருமே நிறுவனம் வச்சு நடத்துகிறாங்க, கல்லூரி வச்சிருக்காங்க, எல்லாருமே அதிமுக பிஜேபி காங்கிரஸ் இப்படி போன்ற கட்சியில் சேர்ந்துட்டாங்க. 33 ஆண்டுகளா 22 ஆண்டுகளில் தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் தனித்துவத்தோட களங்கண்டு நிற்கிறோம். எங்கள் கூட வந்து பின்னாடி திரும்பி பார்த்தா யாருமே காணாம், என் கூட வந்தவங்களே காணாம். தலித் அமைப்புகள் இருக்காங்கல்ல இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில், எல்லாருமே பதவிக்காகவும் பணத்துக்காகவும் சோரம் போயிட்டாங்க.
காணா யாரையும். தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அமைப்புகள் இல்லை, குறைஞ்சிட்டாங்க, ஆளை காணா. ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, வந்த எல்லாருமே காணா. திரும்பி பார்க்கும்போது யாருமே இல்லை. ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பு பேசுகிறோம், தமிழ் தேசியம் பேசுகிறோம், மார்க்சியம் பேசுகிறோம், பெண் விடுதலை பேசுகிறோம். இங்கே நடத்துகிற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனை தமிழர்கள் உரிமைகளையும் களத்தில் நிற்கிறோம். அப்போ நாங்கள் இன்றைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி, சமூக ஊடகங்களும் சரி, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அவர்கள் வந்து என்ன சொல்றோம்னா பேசும் பொருளாக மட்டும் கிடையாது, ஒரு அரசியல் பார்வையாளராக மாறியிருக்கார். அது முக்கியம்ல.
இப்போ கடந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணியால் தான் திமுக ஆட்சி அமைக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் இப்பயும் இருந்துட்டு தானே இருக்கு.
இல்லை, மக்கள் கூட்டணியால கிடையாது, அப்படி கிடையாது. மக்கள் அந்த கூட்டணி விரும்பலன்னு சொல்லி எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு. மக்கள் கூட்டணியை மக்களை ஏற்றுக்கொள்ளலை.
இல்லை, அந்த காலகட்டங்களில் கடுமையாக திராவிட கட்சிகளை thirumavalavan விமர்சிச்சிருக்கிறாரு.
இல்லை, திராவிட இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஆனால் இன்னைக்கு முழுக்க மாறி நிற்கிறாரு.
ஒரு ஒரு கூட்டணி உருவாகுது, திமுக அதிமுக மாற்றா ஒரு அரசியல் பேசணும்னா அப்போ ரெண்டு கட்சி விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். அது யதார்த்தம் தானே.
இல்லை, திராவிடத்தை விமர்சித்து பேசிச்சிருக்கிறார்.
திராவிடத்திலும் கிடையாது. நீங்கள் ஒரு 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 திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சியை பேச வேண்டிய தேவை இருக்கும்ல.
இல்லை இல்லை, அந்த பழைய காணொலிகள் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
விடுதலை சிறுத்தை கட்சி எந்த சூழலில் வந்து ஒரு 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 இனத்தை, திராவிடம்னா ஒரு இனம், ஒரு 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 கருத்தியல், அந்த கருத்தியலை எந்த காலத்திலும் விமர்சனம் பண்ண கிடையாது. ஏனென்றால் தந்தை பெரியாரை எங்களுடைய தத்துவார்த்த ரீதியான தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கோம். ஆகையால் அப்படி செய்ய அப்படிலாம் கிடையாது. அரசியலாக வந்து நாங்கள் கருத்தியலாக பேசும் மொழிய நாங்கள் வந்து திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் முழங்கிட்டு தான் இருக்கோம்.
நிறைவு கேள்வியாக, 2026 தேர்தல் நம்ம விவாதத்தை ஆரம்பிச்சது போல விசிகாவை மையப்படுத்தியே தான் இருக்குது. vck புதிதாக வேறு அரசியல் முழக்கங்களை, அரசியல் நகர்வுகளை மையமாக வைப்பீங்களா?
விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து ஊடகத்தில் 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி இருக்கார். அப்போ எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது இந்த கூட்டணியோடு தான் இருப்போம். குறிப்பாக சாதியவாத கட்சியான பாமகவையும் மதவாத கட்சியான பாஜகவையும் தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம்.
நிச்சயமா நிச்சயமா சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நன்றி.